தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரநம பார்வதீபதையே அரஹர மகாதேவா. சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். கணபதியின் தந்தை நாமம் சிவ சிவாய மந்திரம். கந்தனையும் பெற்ற நாமம் சிவ சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். கையிலே ஒலிக்கும் நாமம் சிவ சிவாய மந்திரம். கவலையினை போக்கும் அந்த சிவ சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். அம்மையப்பன் பெயர் ஒலிக்கும் சிவ சிவாய மந்திரம். அன்பு உள்ளம் வரவழைக்கும் சிவ சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். சொர்ணலிங்கம் மாணவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம். ஜோதிலிங்கம் மாணவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். அர்த்த நாரீஸ்வரனை சொல்லும் நாமம் மந்திரம். அனைவருக்கும் அருள் கிடைக்க சொல்லும் நாமம் மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். அருணாச்சலம் மாணவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம். அண்ணாமலை ஜோதியாகி அருள் வழங்கும் மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். பட்டினத்தார் சொல்லியதும் சிவ சிவாய மந்திரம். பக்தர்களை காக்கும் அந்த சிவ சிவாய மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். சொக்கலிங்கம் மாணவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம். சுகம் அனைத்தும் கொடுப்பதற்கு சொல்லும் நாமம் மந்திரம். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம். சிவனின் நாமம் சொல்பவர்கோர் சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும். தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரணம பார்வதி பதையே அரஹர மகாதேவா.